வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Cinema Thedal. லேட்டஸ்ட் மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படம் குறித்து பல தகவல்கள் இணையத்துல பரவிக்கிட்டு இருக்கு. இதுல ரொம்பவே பரபரப்பான ஒரு தகவல் என்னன்னா, இந்த படத்தை நடிகர் தனுஷ் இயக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக உலா வருகின்றது. அப்படி ஒருவேளை தனுஷ் ரஜினியை இயக்கினால் அந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும்னு ரசிகர்கள் இப்போவே கற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கவிருக்கும் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ திரைப்படத்தை இயக்க தனுஷுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்லப்படுது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏனென்றால் தனுஷ் இப்போ மும்பையில தேரே இஷக்மைன் திரைப்படத்தின் ப்ரொமோஷன் வேலைகள்ல செம பிஸியா இருக்காரு. அப்படி இருக்க தலைவர் ஒன் செவன்டி த்ரீ பேச்சுவார்த்தை எப்போது நடந்திருக்கும்ன்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில இருக்கு. இருப்பினும் ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை நடந்திருந்தால் தனுஷ் ரஜினியின் படத்தை இயக்கினால் அப்படம் எப்படி இருக்கும்னு ரசிகர்கள் கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனுஷ் முன்னணி நடிகர், இயக்குனர்னு இருந்தாலும் அடிப்படையிலேயே அவர் ஒரு தீவிரமான ரஜினியின் ரசிகர். எனவே ரஜினியை வச்சு படம் எடுக்கும் வாய்ப்பு கிடைச்சா அப்படம் கண்டிப்பா ஒரு ஃபேன் பாய் சம்பவமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி கமலின் ரசிகனான கௌதம் மேனன் அவரை வச்சு மிரட்டலான வேட்டையாடு விளையாடு படத்தை கொடுத்தாரோ, லோகேஷ் கனகராஜ் கமலை வச்சு விக்ரம் என்ற ஒரு மாஸ் ஃபேன் பாய் சம்பவத்தை நிகழ்த்தினாரோ, அதுபோல ரஜினி தனுஷ் படமும் இருக்கும்னு ரசிகர்கள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி கூட ரஜினியின் ரசிகனான கார்த்திக் சுப்புராஜ் அவரை வச்சு பேட்டான்ற ஒரு கொண்டாட்டமான படத்தை கொடுத்தாரு. சமீபத்துல அஜித்தின் ரசிகனான ஆதி கூட அவரை வச்சு குட் பேட் அக்லின்ற ஃபேன் பாய் சம்பவம் செய்தாரு. இந்த லிஸ்ட்ல தனுஷ் ரஜினி படம் கண்டிப்பா இடம்பெறும் என்பதில் ரசிகர்களுக்கு மாற்று கருத்தே இல்லையாம். மேலும் தனுஷ் இதுவரை இயக்கிய படங்கள்ல எமோஷன்ஸ் மற்றும் ஃபீல் குட் மொமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அதற்கு பா பாண்டி மற்றும் இட்லி கடை திரைப்படங்கள் சிறந்த உதாரணம். அதுபோல ரஜினியை வச்சு எமோஷன்ஸ் மற்றும் ஃபீல் குட் மொமெண்ட்ஸையும் தனுஷ் கண்டிப்பாக கொடுப்பார்.
Fan Boy படமாகவும் அதே சமயத்தில் இமோஷன் நிறைந்த படமாகவும் அப்படம் இருக்குமா என்பதே ரசிகர்களின் ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பா இருக்கு. இந்நிலையில் ரஜினியை தனுஷ் இயக்கினாலும் இயக்கலாம் என்ற ஒரு செய்திக்கு மட்டுமே ரசிகர்களின் கற்பனை எங்கேயோ சென்றுவிட்டது. இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரசிகர்களின் எதிர்பார்ப்புகள் பல மடங்கு உயரும். ஆனா இந்த கூட்டணி நடக்குமான்றதுதான் சந்தேகமே. ஏனென்றால் தனுஷ் அடுத்தடுத்து பல படங்கள்ல கமிட் ஆகியிருக்காரு. இந்த சமயத்துல ரஜினியை வச்சு படம் எடுக்கும் அளவுக்கு அவருக்கு நேரம் கிடைக்குமான்னு தெரியல. அதே போல ஜெயிலர் டூ படப்பிடிப்பை முடிச்ச கையோடு உடனடியாக ரஜினி தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படப்பிடிப்பை துவங்க உள்ளார். அதுவும் குறுகிய காலத்துக்குள்ள இந்த படப்பிடிப்பை முடிச்சிட்டு அடுத்ததா கமலுடன் இணைந்து நடிக்கும் படவேலைகளை துவங்க இருக்காரு ரஜினி. ஆக ஒரு பக்கம் ரஜினி, மறுபக்கம் தனுஷ்னி இருவருமே செம பிஸியா இருக்காங்க. இந்த சமயத்துல இருவரும் இணைவது சாத்தியமான்ற சந்தேகமும் எழத்தான் செய்யுது. ஆனா ரஜினி படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பா தனுஷ் அதை மிஸ் செய்ய மாட்டார்னு உறுதியாகவே சொல்லலாம். ரஜினியின் ரசிகனான தனுஷுக்கு அவரையே இயக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அதைவிட அவருக்கு வேறு என்ன சந்தோஷமும் திருப்தியும் இருக்க முடியும்? அதுபோல ரஜினியின் படத்தை இயக்கினால் தனுஷ் ஒரு இயக்குனராக அடுத்த கட்டத்துக்கு சென்று விடுவார். இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறதால கண்டிப்பாக தலைவர் ஒன் செவன்டி த்ரீ வாய்ப்பு தனுஷுக்கு கிடைத்தால் அவர் அதை நவள விட மாட்டார்னு தான் தெரியுது. இந்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிகிறதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.